மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இறுதி மரியாதையோட இப்போ அடக்கம் செஞ்சிருக்காங்க. இதுல கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி ஊர்வலம் வரும்போதும் கேப்டன் அவர்களை அடக்கம் செய்யும் போதும் ரொம்பவே ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்திருக்கிறது தான் சோகத்திலையும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விஜயகாந்த் அவர்கள் இப்போ நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. நடிகர் விஜயகாந்த் அவர்களுடைய உடலை சென்னை கோயம்பேட்டில் இருக்கிற விஜயகாந்த் அவர்களுக்கு சொந்தமான தேமுதிக கட்சியோட அலுவலகத்துல தான் இப்போ அடக்கம் செஞ்சிருக்காங்க. கேப்டன் அவர்களுக்கு எல்லா விதமான இறுதி மரியாதைகளும் அதே மாதிரி அரசு மரியாதைகளோட நல்லபடியா இப்போ அடக்கம் செஞ்சிருக்காங்க. அவருடைய இழப்பை தாங்க முடியாம லட்சக்கணக்கான பேர் சென்னைக்கு வந்ததால சென்னையே ஸ்தம்பிச்சு போனதாக சொல்லப்படுது. லட்சக்கணக்கான மக்கள் தீவுத்திடல்ல இருந்து கோயம்பேடு தேமுதிக அலுவலகம் வரையும் கடல் வெள்ளமா சூழ்ந்திருந்தாங்க. நேற்றைய தினம் காலையில இருந்து இந்த கூட்டம் தொடங்கி அடக்கம் செய்யற வரைக்கும் கூட்டம் குறையாம 100 மடங்கு அதிகமானது. அந்த அளவுக்கு கேப்டன் மேல பேரன்பு கொண்டு எல்லாருமே இறுதி ஊர்வலத்துல கலந்துக்கிட்டாங்க. இதுல கேப்டன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துல ரொம்பவே ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கேப்டன் அவர்களுடைய உடலை தீவுத்திடல்ல இருந்து கோயம்பேடு கொண்டு வரும்போது ஒரு கழுகு வந்து வட்டமிட்டு சுத்தி சுத்தி வந்திருக்கு. தீவுத்திடல்ல இருந்து இந்த கழுகானது அடக்கம் செய்ய போற இடம் வரைக்கும் வந்திருக்குது. பலரும் இதை வீடியோவா பதிவு செஞ்சு இப்போ சமூக வலைதளத்துல வெளியிட்டுட்டு வராங்க. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களை அடக்கம் செய்ய அவருக்காக தோண்டப்பட்ட பள்ளமானது தோண்டி மண்ணை எடுக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமா இருந்ததாகவும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம ரொம்ப சீக்கிரமா பள்ளம் தோண்டப்பட்டதா சொல்லப்படுது. இதுவுமே எல்லாருக்கும் ஒரு வியப்பா இருந்தது. இதை தொடர்ந்து கேப்டன் அவர்களுக்கு அரசு மரியாதை செய்யும் போது சுத்தி இருந்த லட்சக்கணக்கான மக்கள் அவங்க கையில வச்சிருந்த செல்போன் மூலமா டார்ச் லைட் அடிச்சு அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு காட்சியும் கேப்டன் அவர்களோட குடும்பத்தாருக்கும் தொண்டர்கள், ரசிகர்கள், மக்கள்னு எல்லாருக்குமே ஒரு பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாமே இருந்தாலும் இறுதியா கேப்டன் அவர்கள் இப்போ நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாரு. இந்த ஒரு விஷயம்தான் யாராலையுமே ஏத்துக்க முடியாம ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.